எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பணம் வருவதற்கான ஒரு மந்திரம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். பணம் இருந்தால் தான் நம்ம வீட்டில் ஒரு சந்தோஷமே இருக்கும். பணம் இல்லைன்னா எல்லா வீட்லேயும் ஒரு சண்டை சச்சரவு கஷ்டம் இருக்கும். இந்த பணம் வருவதற்கான நிறைய வழிமுறைகள் இருக்குது. இந்த சேனலில் நிறைய பணம் வருவதற்கான வீடியோ நிறைய போட்டிருக்கேன், பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். பணம் இருந்தால் தான் வீட்டில் சந்தோஷமே இருக்கும். அந்த சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு பணம் இருக்கணும். பணம் இருக்கிற வீட்டில் தான் ஓரளவு தான் மன நிம்மதி இருக்கும். இல்லைன்னா சண்டை சச்சரவு வந்துக்கிட்டு இருக்கும். பணம் வருவதற்கான நிறைய வழிகள் இருக்குது. அதை நீங்கள் பண்ணிக்கிட்டே வரும்போது நம்பிக்கையோடு பண்ணுங்கள். பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பணம் வந்தடையும். இப்போ பணம் சில நேரம் வராமல் நம்மளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கும். ஏன் சில நம்ம கண் திருஷ்டி இந்த மாதிரி நிறைய இதனால தான் நமக்கு பணம் முட்டுக்கட்டையாக இருக்கும். இந்த முட்டுக்கட்டையை தீர்க்கிறதுக்கு நம்ம வீட்டில் சில பரிகாரங்கள் மூலமாக அதை நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணும்போது நம்மளுக்கு பணம் வர தடையாக உள்ள எல்லாமே நீக்கிடும். இதுக்கு ஒரு பரிகாரம் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இதுக்கு ஒரு தீபம் தான் நம்ம போட போகிறோம். இதுக்கு ஒரு புதுசாக மண் அகல் வாங்கிக்கோங்க. அந்த அகல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஏற்றணும். அதாவது காலையில் வெள்ளிக்கிழமை 9 மணிக்குள்ளே நீங்கள் ஏற்றிடணும். புது அகல் வாங்கிக்கோங்க. ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லப்படுற விளக்கெண்ணெய் வாங்கிக்கோங்க. அந்த விளக்கெண்ணெயில் தான் ஏற்றணும், வேறு எதுலேயும் ஏற்றாதீங்க. இதை வெள்ளிக்கிழமை 9 மணிக்குள்ளே ஏற்றிடுங்க. இன்னும் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரத்தை 108 வாட்டி நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு இது நீங்கள் சொல்லிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு மகாலட்சுமியோட அருளும் குபேரனோட அருளும் சேர்ந்து கிடைக்கும். உங்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும். வராத பணம் கூட தேடி ஓடி வரும், கண்டிப்பாக வரும் இந்த மந்திரத்துக்கு. இந்த மந்திரம் பாருங்கள், ஓம் ஹ்ரீம் க்ளீம் lakshmi குபேராய நம. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 தடவை சொல்லும்போது குபேர வசியமாகி mahalakshmi வந்துருவாங்க. வந்து உங்கள் வீட்டில் பண கஷ்டமே இருக்காது. அதாவது வராத பணம் நீங்கள் யாருக்காவது கொடுத்துருக்கீங்க, அதை வராமல் இருக்குன்னா உடனே தேடி ஓடி வரும். அது பத்தும் இல்லாமல் உங்கள் வீட்டில் செல்வ வளம் இல்லாமல் வறுமையில் இருக்கீங்க, கஷ்டமாக இருக்கீங்க, பண கஷ்டமாக இருக்குது, ரொம்ப பணமே நிற்க மாட்டேங்குது, சம்பளம் வாங்கினாலும் இருக்க மாட்டேங்குது, இல்லை வீட்டில் கடன் கஷ்டமாக இருக்குன்னா அதெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு பணம் போதும் போதும் என்ற அளவுக்கு உங்களுக்கு வீட்டுக்கு சேரும். இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதை தொடங்கிறதுனால மகாலட்சுமிக்கு உரிய நாளான அன்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் தொடங்கிருங்க. குபேரனோட அருளும் உங்களுக்கு சேர்ந்து கிடச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் தொடங்கிட்டு நீங்கள் டெய்லி 108 தடவை இந்த மந்திரத்தை நீங்கள் காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் சொல்லிடுங்க. 9 மணிக்குள்ளே விளக்கேற்றி வச்சுட்டு சொல்லிக்கிட்டே வாங்க.
உங்களால் எவ்வளவு காலம் முடியுமோ நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. உங்களுக்குரிய வராத பணமோ இல்லை உங்களுக்கு வந்து வறுமையில் இருக்கீங்க, பணமே இல்லை அப்படின்ற இதெல்லாம் போய் உங்கள் வீட்டில் போதுமென்ற பணம் வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து நிறைவாக இருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து நீங்கள் குறிப்பிட்ட நாள் தான் சொல்லணும் இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இருக்க உங்களுக்கு வந்து நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு கூட உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து குபேரனோட சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே வரும்போது உங்கள் வீட்டில் அபரிவிதமான செல்வம் செல்வாக்கு எல்லாமே வந்து அதிகமாக வரதே பார்ப்பீங்க. செல்வ செழிப்பு அதிகமாகும். மகாலட்சுமி கடாட்சம் கூடி வரும். உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வரும், கடன் இல்லாமல் போயிடும். வீட்டில் வந்து செல்வ செழிப்பு கூடிக்கிட்டே இருக்கும். குபேரனோட அருள் இருந்தாலே அவர் வாரி வாரி செல்வத்தை உங்களுக்கு வழங்கி கொண்டே இருப்பார். போதும் போதும் என்ற அளவுக்கு உங்களுக்கு செல்வம் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் இந்த மந்திரத்தை மட்டும் விடாத பிடிச்சி ஜெபிச்சுக்கிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் வந்து ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க கண்டிப்பாக. வறுமையில் இருக்கிறவங்களும் கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு நல்ல ஒரு வழியை காட்டும் இந்த மந்திரம். நீங்கள் நம்பிக்கையோடு ஜெபிச்சுக்கிட்டே வாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு மட்டும் முதல்ல அதுக்குன்னு ஒரு விளக்கு வாங்கிருங்க. அதை கண்டினியூ பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்று ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இது மட்டும் குபேரனுக்கு ஒரு பிடித்த இனிப்பை வச்சு மகாலட்சுமியும் வழிபாடு செய்யுங்க. குடும்பமான வரைக்கும் ஒரு பாயசமோ இல்லை ஒரு நெய்வேத்தியம், நெய்யில் செஞ்சது இனிப்பு ஏதாவது ஒன்று செஞ்சு நீங்கள் வந்து வழிபட்டு இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்குது. குலதெய்வம் வருவதற்கான வீடியோ, நிறைய செல்வ வளம் வர்றதுக்கு இதெல்லாம் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.